மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களின்படி பார்க்கும்போது குரு பகவான் மூன்றாம் இடத்திலே இருந்தாலும், அதாவது அவரது பார்வைகள் 7ஆம் இடம் 9ஆம் இடம் லாபத்தானம் ஆகிய இடங்களுக்கு பதிவதால் எந்த விதமான கெடுதல்களுக்கோ சிக்கல்களுக்கோ பிரச்சனைகளுக்கோ இடமில்லாமல் சாதாரணமாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது முயற்சிகளிலே ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றியடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வெளியூர் வெளிநாடுன்னு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று இந்த வாரத்திலே கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. புதியதாக சொந்த வீடு நிலந்தோட்டம் வாங்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 8, 9, 10 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.